ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோட்டீஸ் போர்டில் வந்து சார் நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஏதாச்சும் மாற்றி சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக சூஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. லாகின் பண்ணி உள்ளே போயிடுங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்து சூஸ் பண்ணியிருப்பீங்க என்ன ஆப்ஷன் அப்படின்ட்டு. 3 டீம் கொடுத்துருந்தாங்க. Sales team, promotion team, refund team அப்படின்னா அந்த ஆப்ஷன் நீங்கள் மாற்றிக்கணுன்னா உங்கள் லாகின் பேஜில் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சேஞ்ச் ஒப்பீனியன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் சேல்ஸ் டீமில் கொடுத்துருக்கேன். இதை ஏதாச்சும் சேஞ்சஸ் வேணும்னா அதை வந்து நம்ம கிளிக் பண்ணி ப்ரொமோஷன் டீமுக்கு நம்ம போகணுண்டா அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் பண்ணிடலாம். ரீஃபண்ட் வேணுண்டாலும் அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் பண்ணிடலாம். மாற்றி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். யாராச்சும் தெரியாமல் நான் பண்ணிட்டேன்னு நிறையா பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க என்ன பண்ணுறதுன்னு. இப்போ சாரே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நேற்று வந்து சைட் உள்ளே இருக்க போக முடியலை, இன்றைக்கி ஆனால் ஃப்ரீயாக தான் இருக்குது. யாரும் மாற்றிக்கணுன்னா மாற்றிக்கங்க. Thank you.